சென்னை மடிப்பாக்கத்தில் மளிகைப் பொருள் டெலிவரி செய்யும் போது வீட்டில் தனியாக இருந்த பெண்ணிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக ஜெப்டோ நிறுவன ஊழியர் கைது செய்யப்பட்டார். டெலிவரி செய்ய வந்த கோபிநாத் செல்போனுக்கு சார்ஜ் போட்டுக் கொள்வதாக கூறி வீட்டிற்குள் நுழைந்து பெண்ணிடம் அத்துமீற முயன்றதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து ஜெப்டோ நிறுவனத்தில் புகார் அளித்தும் அடுத்த வாரமே மற்றொரு டெலிவரிக்காக கோபிநாத்தையே நிறுவனம் அனுப்பியதாக கூறப்படுகிறது. இதனால் அக்கம்பக்கத்தினர் உதவியோடு கோபிநாத்தை அந்த பெண் சுற்றி வளைத்து பிடித்து மடிப்பாக்கம் போலீசில் ஒப்படைத்தார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.